இவ்வளோ அவசர அவசரமாக நானும் Photographer எங்கே போயிட்டு இருக்கோம் தெரியுமா? அப்புறம் இதுதான் நான். எங்கள் ஊரோட சிறப்பே இந்த பனை மரமும் அதில் ஏறுறவங்களும் தான். அதை கேப்சர் பண்ணலாம்னு தான் போயிருந்தோம் எங்கள் ஊர் பனங்காட்டுக்கு. ஏதோ கோல்டன் டைமா இந்த டைம்ல எடுக்கிற ஃபோட்டோஸ்க்கு எடிட்டிங்கே தேவைப்படாதுன்னு வேற சொன்னான். எனக்கும் ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து கொடுத்த அப்புறம் தான் இதை நானே நம்பினேன். என்னோட இன்ஸ்டா ப்ரொஃபைலை செக் பண்ணி பாருங்க, நீங்களுமே நம்புவீங்க. நாங்கள் போன டைமுக்கு தான் கரெக்டாக பனையில ஏற ஆரம்பிச்சாங்க. எதேதோ பற்றியோ பெருசாக பேசுறாங்க சொல்றாங்க. ஆனால் இந்த பனை மரத்துலேயே சாதாரணமாக ஏறி இறங்கிட்டு இருக்கவங்கள பற்றி யாருமே பேசுறது இல்லை. அதான் நான் பேசுறேன். நிலோமர், ஹவேந்திரா, பர்த்யூ, வருண், கபேஷ், உங்க எல்லாருக்குமே வணக்கம் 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 வணக்கம். ஒரு டைம்லலாம் இந்த இடத்துல அவ்வளோ பனைமரம் இருக்கும். ஆனா இப்போ குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா பனை ஏறுறவங்களுமே குறைஞ்சிட்டாங்க. ஆனா எனக்கு தெரியும் எங்க ஊர் மக்கள் அவ்வளோ சீக்கிரமா எதையுமே விட்டுற மாட்டாங்க. உங்க கூட இருக்கிற யாராச்சும் Panaitholil பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்பி கடைசி வரைக்கும் கை விட்டுறாதீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு பக்கம் நம்ம Photographer ப்ரோவும் போட்டோ எடுத்து முடிச்சிட்டான். நிஜமாவே அவுட்புட் எல்லாமே நல்லாவே வந்துருந்துச்சுங்க. சீக்கிரமாவே Sathiyangraphy பேஜ்ல போஸ்ட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க. அப்புறம் எங்க என்ன பண்ணணும்னு அடுத்த Vlogல சொல்றேன், Subscribe பண்ணிக்கோங்க.